வாங்க வாங்க, உள்ள வாங்க.
ஆ
ஆ அண்ணா, அந்த பாட்டி வந்துட்டாங்க.
Hey amigo, welcome back.
Hey, Indiano. Hi, how are you, man? How are you?
ஆ, எங்க பாருங்க.
ஆ
வணக்கம் வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம் வாங்க.
ம்,
அது ரொம்ப பிரம்மாண்டமான பெரிய ஃபேக்டரி நடத்திட்டு இருக்கீங்க. ஆனால் ஆள் பார்க்க ரொம்ப சாதாரணமாக இருக்கீங்களே.
ரொம்ப நன்றி அண்ணே.
Hey, hey, Indiano. My brother, my amigo, Ghanshyam and myself, we introduce ourselves. Pere solito. What's your name? Up.
மோகன், என்னோட பேரு மோகன்.
Hey, Indiano. Amazing name, man. Very good name. Very good. I love it.
Thank you. வாங்க, வியாபாரத்தை பத்தி பேசலாம். உட்காந்து பேசலாம். உட்காருங்க please.
Yeah, after you, after you.
பெரிய புத்திசாலி. அவன் பண்ற திருட்டுத்தனத்துக்கு மோகனோட பேரை யூஸ் பண்றான். எப்ப வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம், தயாரா இருக்கணும்.
சரிங்க மேடம்.
Come please sit.
இல்லை இல்லை பரவாயில்ல, ஆ இருக்கட்டும்.
Uh, no, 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 no sit. I stand. நான் நின்னுக்கிறேன், okay?
சரி சொல்லுங்க, எந்த டீலை பத்தி என்கிட்ட பேசணும்னு வந்திருக்கீங்க?
Hey, amigo. Tell about our deal. Tell him.
ஆ ஆ இங்கே பாருங்க, ஒருவேளை நான் உங்களுக்கு வெளியிருந்து பைக் கொண்டு வந்து கொடுத்தா நமக்கு நல்ல விலை கிடைக்குமா?
விலை நல்ல விலையா கிடைக்கும். ஆனா பைக் ஜெர்மன் பைக்கா இருக்கணும். ஏன்னா இங்க இருக்கிற பிளாக் மார்க்கெட்ல ஜெர்மன் பைக்குக்கு தான் டிமாண்ட் அதிகம்.
அருமையாக சொன்னீங்க. நீங்கள் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. இன்றைக்கே ஆரம்பிச்சிருவோம். நான் என்ன சொல்கிறேன், நீங்களும் சம்பாதிங்க, என்னையும் சம்பாதிக்க விடுங்கன்றேன். ஆனால் நேர்மையாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். இன்னொரு விஷயம், இப்போ நாங்கள் ஒன்றும் கஸ்டமர் இல்லைல்ல, இப்போ தான் நாம் பிஸ்னஸ் பார்ட்னராக மாறிட்டோம். நவி மோகன் மோகன் தானே இல்லையா?
ம் யா யா
உங்க சரக்கை வச்சு தான் நான் டிசைட் பண்ண முடியும் உங்களுக்கும் எனக்கும் ஒத்து போகுமா போகாதான்னு.
இங்கே பாருங்க, ஆளை பார்த்தா தெரியல உங்களுக்கு, வேலைக்கு ஏற்ற கூலி இருக்கணும் அப்படின்னா. ம்,
Done.
Done.
Great Mac, deal done.
done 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 done. Thank you so much.
Welcome, welcome again.
ம்.